கொக்கைன் இல்லாமல் கோலிவுட் இல்லை, கோலிவுட் இல்லாமல் கொக்கைன் இல்லை.
கொக்கைன் இல்லை.
ரஜினி படத்துக்கே tamanaவுக்கு இடுப்பில் ஒரு பாவாடை கட்டி விட்டு எப்போ கழுண்டு விழுகும், காவாலா காவாலா பாட்டு பாடி தான் ரஜினிக்கே பணம் பண்ண வேண்டியது இருக்கு. பிரசாத் யாராட்ட வித்தான், எல்லா பட்டியலும் எடுத்தாச்சு போலீஸ்.
நீண்ட பட்டியலே வந்து தயாரிச்சிருக்காங்க.
ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டு கட்சியிலும் காசு வாங்கிட்டு இப்போ ஆடு மாடு மாநாடு நடத்துறாரு. மனுஷ மாநாடு இல்லை, ஆடு மாடுகளை வைத்து மாநாடு.
ஆடு மாடு.
இந்த திரைப்பட வாய்ப்புக்காக வந்து விழுகிற வசதியான வீட்டு பெண்கள், வசதியான கல்லூரி மாணவிகள், இவர்களுக்கு பாலியல் செய்வதற்கான கிரியா ஊக்கி.
இதுக்கான அது பயன்படுத்துகிறாங்க.
அது ஒரு வயகரா, இது ஒரு போதையும் தரும், ப்ளஸ்ஸு நீங்கள் வயகராவாகவும் வேலை செய்யும், மல்டி பர்பஸ்.
ஓகே, வயகரா. ம் ம் வேலை செய்யும்.
அதனால தான் அது கிராம் 12,000 ரூபா.
12,000. Nam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அண்ணன் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு நம்ம சந்திக்கிறோம்ண்ணா. இன்னைக்கு வந்து உங்களுக்கு தெரியும் அந்த கொக்கைன், அந்த கொக்கைன் சொல்ற அந்த அதை பற்றி தான் வந்து இன்றைக்கு வந்து நிறைய செய்திகள் வருது.
கொக்கைன்
இப்போ சமீபத்தில் வந்து நடிகர் கிருஷ்ணா கைது பண்ணியிருக்காங்க. அதன் பின்னணியில் வேற யார் யாருன்னா இருப்பாங்க?
இல்லை, முதல்ல ஸ்ரீகாந்த் கைது, இப்போ கிருஷ்ணா கைது.
ஆமாம்,
இந்த கொக்கைனும் கோலிவுட்டும் பிரிக்க முடியாது. கோலிவுட்டில் நடக்கிற அத்தனை பார்ட்டிகளும், இரவு பார்ட்டிகள், நடிகர் நடிகைகள் கலந்து கொள்ளுகிற பார்ட்டி அத்தனையும் கொக்கைன் இல்லாமல் கோலிவுட் இல்லை, கோலிவுட் இல்லாமல் கொக்கைன் இல்லை.
கொக்கைன் இல்லை.
இதனுடைய மூலம் எங்கே ஆரம்பிச்சதுன்னா, நுங்கம்பாக்கம் பார். நுங்கம்பாக்கம் பாரில் அஜய் வாண்டையார் அதிமுகவை சேர்ந்த ஒரு நபர் கைது செய்யப்பட்டு குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டிருக்கார்.
அந்த அஜய் வாண்டையாருடைய நண்பர் பிரசாத்
பிரசாந்த் அதிமுகவுடைய ஐடி விங்கில் இருந்தவர்.
ஆமாம் ஆமாம், அவரையும் எடப்பாடி கட்சி விட்டு நீக்கிட்டார்.
ஆமாம்.
இந்த நபர்கள் 2 பேர் ரியல் எஸ்டேட் சண்டை. இடம் வாங்கியவர் டிஆர் பாலுவுடைய உறவினர், டிஆர்பி ராஜாவுடைய உறவினர்.
ம்
இடம் விற்றவர் ஈசிஆரில் தனபால், இப்போ ராஜ்யசபா எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறவருடைய உறவினர்.
உறவினர்.
இவங்க 2 பேரும் இடம் விற்பது வாங்குவது, விற்பவர் அதிமுக, வாங்குவர் திமுக.
திமுக.
இதில் 1 கோடி ரூபா அதில் கமிஷன். இந்த 1 கோடி ரூபா கமிஷன் போய் சேரலை.
ம் திமுக போய் சேரலன்றி,
திமுகவிடமிருந்து அதிமுக போய் சேரல.
அண்ணா திமுக போய் சேரல. ம்
அதிமுக அஜய் வாண்டையார், இந்த கோகைன் பிரசாத்.
ம்
அப்போ இந்த இவர்கள் சட்டத்தை மதிப்பதில்லை, போலீஸை மதிப்பதில்லை,
ம்
ஜனநாயகம் எதையுமே மதிப்பதில்லை. ஒரு ரவுடிகிட்ட சொன்னால் அவன் தூக்கிட்டு போய் அடித்து வெளுப்பான்.
ம்
போலீஸுக்கும் இதுக்கு பங்கு உண்டு.
ம்
இப்போ இதில் ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால சட்டம் தன்னுடைய கடமையை செய்யுது.
ம்
ஏழை பாலை ஏப்ப சாப்பிக்கலாம் சட்டம் கடமையை செய்யாது.
ம்
அப்போது இதில் இப்போ பிரசாந்தை அழுத்தமாக விசாரிக்கிற பொழுது திரைப்பட தயாரிப்பாளர். அப்போ அங்கே எப்பவுமே காவல்துறையில் பல குருவிகள் இருக்கும்.
ம்
இந்த குருவியில் ஒரு குருவி காமிக்க, இவர் திரைப்பட தயாரிப்பாளர்ல, இவருடைய தொழில் போதை வியாபாரம் செய்வது.
ம்
அப்போ இந்த தகவல் தெரிந்த பிறகு அவரை தனியாக கஸ்டடி எடுத்து விசாரிக்கிறாங்க.
ம்
விசாரிக்கிற பொழுது இவர் ஸ்ரீகாந்துக்கு 1/4 கிலோ விற்றுருக்கார். ஒரு கிராம் 12,000 ரூபா
அதாவது வந்து அவர் எடுக்கக்கூடிய அந்த திரைப்படத்துல வந்து ஸ்ரீகாந்த் கதாநாயகன் நடிக்கிறார்.
நடிச்சிருக்கார்.
ம்
இந்த நட்புல கோலிவுட்டு பூரா நடக்கிற பார்ட்டிகளுக்கு இவர் தான் சப்ளையர்.
ம் ம் ம்
பல லட்ச ரூபா.
ம்
ஒரு கிராம் 12,000னா 10 கிராம் 1,20,000,
ம் 1 லட்சம் ரூபாய்,
100 கிராம் 12 லட்சம்.
12 லட்சம்.
அப்போ 30 லட்ச ரூபா கால் கிலோ.
ம்
கால் கிலோ கொகைன் 30 லட்ச ரூபா.
30 லட்சம் ரூபாய். ம்
அப்போ ஒரு கிலோ
ம்
1,20,00,000 ரூபா.
1 லட்சம் ரூபாய்.
இதெல்லாம் யாரால் பயன்படுத்த முடியும்னா 50 கோடி சம்பளம் வாங்குகிற நடிகர்கள், 20 கோடி சம்பளம் வாங்குகிற நடிகைகள்.
ம் ம்
இந்த ராஜ போதை எப்படின்னா, இந்த கொகைன் 1 கிராம் சாப்பிட்டா 45 நாளைக்கு போதை இருக்கும்,
ம் ம்
15 நாளைக்கு வீரியமாக இருக்கும்.
ம்
இந்த திரைப்பட வாய்ப்புக்காக வந்து விழுகிற வசதியான வீட்டு பெண்கள், வசதியான கல்லூரி மாணவிகள், இவர்களுக்கு பாலியல் செய்வதற்கான கிரியா ஊக்கி, அது ஒரு வயகரா.
இதுக்கான அது ஓகே, வயகரா ம் ம்
இது ஒரு போதையும் தரும், ப்ளஸ்ஸு நீங்கள் வயகராவாகவும் வேலை செய்யும், மல்டி பர்பஸ்.
வேலை செய்யும்,
அதனால தான் அது கிராம் 12,000 ரூபா.
12,000. ம்
திரைப்பட துறையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இந்த கோக்கைனுக்கு அடிமைகள்.
ம்
இல்லைன்னா சாதாரணமாக 1/4 கிலோ 30 லட்ச ரூபா கொடுத்து வாங்கிறதுக்கு இது போன்ற கோடிகளில் சம்பளம் வாங்குகிறவர்களால் தான் முடியும்.
ம் ம்
அப்போது இந்த பட்டியல் பிரசாத் யாராட்ட வித்தான் எல்லா பட்டியலும் எடுத்தாச்சு போலீஸ்.
நீண்ட பட்டியலே வந்து தயாரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆனால் இந்த பட்டியல்லாம் எங்கே போய் நிற்கிதுன்னா அரசியலில் போய் நிற்கிது.
அரசியல்
தமிழ்நாட்டில் அரசியலும் சினிமாவும் பின்னி பிணைந்துள்ளது.
பின்னணி
நீங்கள் இப்போ திருவிளையாடலை தருமி சொல்கிற மாதிரி தான், சேர்ந்து இருப்பது வறுமையும் புலமையும், சேராதிருப்பது அறிவும் பணமுங்கிற மாதிரி கோலிவுட்டை பிரிக்க முடியாதது கோக்கைன் தான்.
பழமையும். ம் ஓகே, இல்லை அரசியலும் சினிமாவும்
அப்போது அரசியல் சினிமா எல்லாம் சேர்ந்தது தான் கொக்கைன்.
ம்
இந்த கொக்கைனில் பிரசாத் யார் யாருக்கு வித்தன்னு பட்டியல் எடுக்கிறது பார்க்கும்போது எல்லா பட்டியலுமே ஒரு பெரிய அரசியல் மையத்தை நோக்கி போகுது.
நபர். ம்
அப்போ அத்தனை பேரையும் கைது பண்ண முடியாது, கேட்பதற்கு நாதி இல்லை.
ம் ம்
யார்? ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா, ஆந்திரா கிருஷ்ணா.
ம் ம்
தமிழ்நாட்டிலே பல கிருஷ்ணா பல ஸ்ரீகாந்த் இருக்கான், அங்கெல்லாம் போக முடியல.
ஆந்திரா கிருஷ்ணா, ம்
ஆந்திரா கிருஷ்ணா, கோலிவுட்டு ஸ்ரீகாந்த், இவர்கள் ரெண்டு பேருக்கு மொத்தமாக தான் 1/4 கிலோ விற்கிறாரா பிரசாத்?
ம் ம் பல பேருக்கு வித்திருப்பாரு.
ஒரு டீ கடைன்னா ஒரு 200 பேர் டீ குடிப்பான்.
இந்த seeman கூட வந்து பாவம் ஸ்ரீகாந்த் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்லியிருக்காரு.
ம் ம்
அது சொல்றதுக்கு ஏதாவது நீங்க சொல்லக்கூடிய காரணம் இருக்குமா?
இல்லை இல்லை, சீமா என்ன சொல்கிறாருன்னா, பாவம் அப்பாவி மாட்டிக்கிட்டான், பெரிய பெரிய திமிங்கலமெல்லாம் தப்பிச்சுக்கிச்சு.
ம் ம் உள்ள இருக்கு தப்பிச்சு.
அது முழுசாக சொல்ல முடியாது. ஏன்னா அங்கேயும் காசு வாங்குறாரு, இங்கேயும் காசு வாங்குறாரு.
ம்
ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டு கட்சியிலும் காசு வாங்கிட்டு இப்போ ஆடு மாடு மாநாடு நடத்துகிறாரு.
ம் ஆடு மாடு.
மனுஷ மாநாடு இல்லை, ஆடு மாடுகளை வைத்து மாநாடு. மனுஷனுக்கே இன்னும் நீதி கிடைக்கல, அருந்ததியர் மக்களுக்கு நீதி கிடைக்கல, தலித் மக்களுக்கு நீதி கிடைக்கல, தேவேந்திர குல வேளாளர்னு போராடிட்டு இருக்கான்.
ம்
இவர் யாருக்கு போராடுறாரு?
ஆடு மாடு.
ஆடு மாடுகளுக்கு. அப்போ அது அப்படி ஒரு கதை சீமாங்க.
அதாவது ஸ்ரீகாந்த் மட்டும் அவ்வளோ இரவோடு இரவு கைது செய்ததுக்கு ஏதாவது பின்னணி இருக்குமா?
அப்போ ஒரு பின்னணி இல்லை. நீங்கள் ஸ்ரீ அதாவது பிரசாத் அஜய் வாண்டையாருடைய கதையை முடிக்கணும், அரசியல் கதையை முடிக்கணும்.
ம் இருவரும். ஆமா. ம்
இவர்கள் ஒரு போதை கும்பல்னு காமிக்கணும்.
ம்
போதை கும்பல்னு காமிக்கிறோம்னா நீங்கள் அதுக்கு கிடைத்த விட்டில் பூச்சி யார்? ஸ்ரீகாந்த் கிருஷ்ணாவும் தான்.
இப்போ தமிழகத்தில் வந்து மிகவும் வந்து முன்னணி நடிகர் நடிகையில அந்த பட்டியல் இடம்பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வட்டாரம் தெரிவிக்குது.
உண்மைதான். போலீஸ் அங்கெல்லாம் போகவே முடியாது. போலீஸு அங்கெல்லாம் போகவே முடியாது.
போகவே முடியாது.
கைகள் கட்டப்பட்டிருக்கு. எங்கே போனாலும் நீங்கள் அங்கே தான் போய் நிற்கும். நீங்கள் எம்ஜிஆர் சிவாஜி காலத்துக்கு பிறகு இந்த போதை பழக்கம் வருது. அதுக்கு முன்பு மறைஞ்சு என்ன அடிப்பான்? விஸ்கி பிராந்தி குடிப்பான். நீங்கள் ஒரு ட்விட்டரில் பார்த்தேன், ஜெய்சங்கர் ஸ்டுடியோவுக்கு வர்றாரு. எப்பவுமே அவர் விடி விடி அடிச்சுட்டு காலையில் போய் தூங்கிட்டு 12 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு 1 மணிக்கு சாப்பிட்டு 2 மணிக்கு தான் ஸ்டுடியோவுக்கு வருவார். யார்?
ஜெய்சங்கர்.
ஜெய்சங்கர் தான் பழக்கம். ஒரு நாள் 12 மணிக்கு சாரி 2 மணிக்கு வர்றாரு. வந்து பார்க்குறாரு, ரஜினி உட்காந்துருக்கார். அப்போ கேட்குறாரு, இந்த ரஜினி எப்போயா வந்தான் ஸ்டுடியோவுக்கு? 7:30 மணிக்கே வந்துட்டார். ஐயா 6 மணி வரைக்கும் 2 பேரும் குளிச்சுட்டு, நானும் போனேன் அவரும் போனால், 6 மணிக்கு போய் குளிச்சுட்டு மட்டும் 7:30க்கு வந்துட்டான், என்னால் முடியல. அப்போது குடி, கூத்து, கும்மாளம், கோகைன் இதெல்லாமே தான் சினிமா.
எல்லாருக்கும் உண்டு.
சினிமா என்பது நீங்கள் ஒரு பாலியல் வக்கிரமங்களும் பாலியல் உணர்ச்சியை தூண்டக்கூடிய
சில வக்கரக்காரர்கள் இருக்காங்க.
இல்லை எல்லாமே தான், சில படம்லாம் கிடையாது. அதுதான் சினிமாவை. ரஜினி படத்துக்கே தமன்னாவுக்கு இடுப்பில் ஒரு பாவாடை கட்டி விட்டு எப்போ கழுண்டு விழுகும், காவாலா காவாலா பாட்டு பாடி தான் ரஜினிக்கே பணம் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ அடுத்த முதலமைச்சர் வந்துட்டார். அந்த முதலமைச்சரை என்ன இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாருன்னா, டாடி மம்மி வீட்டில் இல்லை, தடை போட ஆளே இல்லை, கிரவுண்டு இருக்குது, பால் இருக்குது, விளையாடலாம், அப்பா அம்மா விளையாட்டு விளையாடலாம், ஹிந்தி நடிகையோட டூயட் பாடுறாரு. இதுதான். இதில் என்ன தத்துவம் இருக்குது? நல்ல கண்ணு ஐயா தத்துவமாக இருக்குதுல்ல.
யாருடைய தத்துவம் இல்லை.
எல்லாமே பாலியல் வக்கிரமம் தான் இருக்குது. பாலியல் வக்கிரமும் போதை, இதுதான் சினிமா. வேற என்ன இருக்குது இதில்?
இது ரெண்டு தான் வந்து. சரி, இந்த போதைப் பொருள் வந்து தமிழகத்துல வந்து முற்றிலுமா அழிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூழ்நிலை இவ்வளவு பெரிய ஒரு கைதியை காட்டுறாங்களே.
இல்லைங்க, அதாவது கஞ்சாவை ஒழிக்க முடியல. மெத்தப்பட்ட பையன், அது வந்து திமுகவை சேர்ந்த ஜாபர் சாதிக்கு.
ஆமா.
இப்போ கோகைன், அப்புறம் ப்ரௌன் சுகரு, அப்புறம் ஹெராயினு, அபினு, இப்படி எல்லாம் நீக்க மரம் நிறைஞ்சிருக்கு.
கோகைன் வந்து அதிமுக
நீங்கள் ஒன்றும் வேண்டாம், நார்கோட்டிக்கு கோர்ட்டுக்கு போங்க, ஹைகோர்ட்டுக்கு. எத்தனை கல்லூரி மாணவர்கள் மாணவிகளுக்கு பெயில் பெட்டிஷன் இருக்குன்னு போய் பாருங்க. வேறு எங்கேயும் போக வேண்டாம்.
இங்க போனாலே தெரியும்.
19 வயது கல்லூரி 3வது ஆண்டு படிக்கிற பையன் கஞ்சா வழக்கில் கைது செய்யப்பட்டு பெயிலுக்காக அவங்க குடும்பமே நிற்கிது.
ம்.
போய் பாருங்க, வேற எங்கேயும் போக வேண்டாம்.
ம். ம்.
கல்லூரி மாணவர்கள் 19 வயசு 20 வயசு நிறையாத ஆண்கள் பெண்களும் நார்கோட்டிக்கு கோர்ட்டில் பெயில் எடுக்கிறதுக்கு நிற்கிறான்.
ம். ம்.
அப்போது பாதி 50,000 வாங்கிட்டு விட்டுறான், 1 லட்சம் வாங்கிட்டு விட்டுறான்.
ம்.
வசதியான வீட்டுக்கார பையன் 1 லட்சம் தப்பிச்சு வந்துடுறான். மிடில் கிளாஸ் 50,000 கொடுத்து வந்துடுறான். மீதி பேர். அப்போ இந்த போதை பழக்கம் என்பது காவல்துறையால் நீங்கள் பாராட்டி சீராட்டி வளர்க்கப்படுகிறது. கஞ்சா விற்கிறவன் மீண்டும் கஞ்சா தானே வித்துட்டு இருக்கான்.
அது யாராலும் ஒழிக்க முடியாது, எந்த ஆட்சி வந்தாலும் ஒழிக்க முடியாதுன்றீங்க.
இல்லை, ஒழிக்க முடியும். நல்ல அதிகாரிகள் இல்லை.
நல்ல அதிகாரிகள், அதிகாரிகள்.
நல்ல நீங்கள் இவர்கிட்ட பொன்மாணிக்கு இவர்கிட்ட கொடுங்க, ஒரே மாதம் ஒரு பையன் இருக்க மாட்டான்.
ம். ம். எல்லாம் ஓடிடுவான்.
ஈஸ்வர மூர்த்திட்டு கொடுங்க, ராமானுஜத்திட்டு கொடுங்க, அசகா கார்கிட்ட கொடுங்க, சகாயத்திட்டு கொடுங்க.
ம். ம்.
இது போன்ற ஆட்கள்கிட்ட இந்த பொறுப்பை கொடுத்தீங்கன்னா ஆளுங்கட்சி எதிர்கட்சி யாரும் உள்ளே வரக்கூடாதுயா.
ம்.
ஆளுங்கட்சி ஃபோனே வரக்கூடாது. ஒரே மாதத்தில் கஞ்சா ஒளிஞ்சு போயிடும், பத்தப்பட்ட பையன் ஒளிஞ்சு போயிடும், கொக்கைன் ஒளிஞ்சு போயிடும். ஏன் அந்த அதிகாரத்தை கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
சரி, இப்போ நம்ம வந்து இந்த கஞ்சா வித்தவன், கஞ்சா குடிச்சவன் அத்தனை பேரை வந்து மாநில அரசு நடவடிக்கை எடுத்தது. இந்த பொருள் எங்கிருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு ஏன் வந்து மத்திய அரசு கண்காணிக்காம கோட்டை விட்டுறாங்க?
இல்லை, மத்திய அரசு வேலை இது இல்லை.
ம்.
மாநில அரசுகிட்டயே நார்கோட்டிக் டிபார்ட்மெண்ட் இருக்குது, போதை ஒழிப்பு பிரிவு இருக்குது.
இப்போ அங்கேயே இருக்குல்ல, சென்ட்ரல் நார்கோட்டிக் டிபார்ட்மெண்ட்ல இருக்குல்ல.
இல்லைங்க, சென்ட்ரல் இருக்குது, ஜப்பான் இருக்குது, எல்லாம் விஷயம் இல்லைங்க. தமிழ்நாட்டு காவல்துறையுடைய கட்டுப்பாடு தான் இருக்குது. இதை ரிசர்வ் போலீஸாக இறக்க முடியும்?
இல்லை, அதை நான் சொல்லலை.
இல்லை சிஆர்பியாக இறக்க முடியும்?
இப்போ நிறைய என்ன சொல்றாங்களா, வெளி மாநிலத்திலேருந்து வந்து கடத்தப்பட்டு இங்க வந்து போடுது, வெளி நாட்டிலேருந்து கூட வருதுன்னு சொல்றாங்க.
இல்லைங்க, அதாவது இல்லை இல்லை எல்லாம் வருதுங்க.
ம்.
நீங்கள் கன்சியூமர் யார்?
ம்.
கன்சியூமர் யாருங்க?
ம்.
கல்லூரி மாணவனும் கல்லூரி மாணவிகளும் தான் இங்கே கன்சியூமர். சினிமா திரைப்பட கோலிவுட்டு தான் இதுக்கு ஒன்று கன்சியூமர்.
ம். ம்.
நீங்கள் ஐரோப்பா நாடுகள் என்ன பண்ணுவான்னா, ஒருத்தன் ஒரு போதை விற்கிறான்னா காவல்துறையினுடைய உளவு பிரிவை ஒரு கஸ்டமர் ஆயிடுவான்.
ம்.
கஸ்டமர் ஆகி ஒரு கிராமில் ஆரம்பித்து ஒரு மூட்டை வரைக்கும் போயிடுவான்.
ஒரு மூட்டை வரைக்கும்.
இந்த நெட்வொர்க்கை பூரா கண்டுபிடிப்பான்.
ம்.
ஒரு ஆளுல ஆரம்பித்து 100 பேர் லிஸ்ட் எடுத்துருவான். ஒரே நேரத்தில் 100 பேரை அமுத்திடுவான்.
அழுத்துருவான்.
அதோட அந்த போதை அந்த நெட்வொர்க்கு அந்த குழுவே காணாமல் போயிடும். அத்தனை பேரும் சிறையில் இருக்க வேண்டியதுதான். நீதிபதி பெயிலே தரமாட்டார். இங்கே என்னன்னா காவல்துறை கடுமை காட்டுவதில்லை. நீங்கள் சைலேந்திர பாபு டிஜிபியாக இருக்கும்போது 2000 பேருடைய அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணேன்னு சொன்னார். 2000 பேருடைய அக்கௌண்ட்டை தான் க்ளோஸ் பண்ண முடியுதே தவிர அவனுடைய வியாபாரத்தை டிஜிபியால் கூட க்ளோஸ் பண்ண முடியல. ஏன்னா அதுக்கு பின்னாடி அரசியல் இருக்குது.
ம்.
அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது? நீங்கள் ஒன்று ஏங்க நீங்கள் இங்கெல்லாம் போகிறீங்க?
அரசியல் இருக்கு.
மத்திய அரசெல்லாம் தேவையில்லைங்க. டாஸ்மாக்கு காலையில் 12 மணிக்கு திறக்கிறான், ராத்திரி 10 மணிக்கு மூட்டிடுறான். எங்கேயாவது இந்த டைமை ஏதாவது ஃபாலோ பண்ணுறான்னா 24x7 எங்கே நடக்குது? பின்னாடி நடக்குது.
முன்னாடி நடக்குது
முன்னாடி பூட்டிடுறான், பின்னாடி என்ன நடக்குது?
24x7.
காந்தி பிறந்த நாள் அன்னைக்கும் சரக்கு கிடைக்கும், வள்ளலார் பிறந்த நாள் அன்னைக்கும் சரக்கு கிடைக்கும், குடியரசு தினம் அன்னைக்கும் கிடைக்கும், சுதந்திரமாக இருக்கணும் அதுக்கும் சரக்கு கிடைக்கும்.
சார்
அப்போ இது யாருடைய தவறு? மத்திய அரசா வரணும், காவல்துறை.
காவல்துறை.
அந்த ஏரியா வட்ட செயலாளர் தான் பார் நடத்துகிறான்.
ம்.
அந்த ஏரியா ஆளுங்கட்சியினுடைய வட்ட செயலாளர் வண்டு முருகன் தான் என்ன நடத்துகிறான்?
வட்ட செயலர். பார்டர்.
பார் நடத்துகிறான்.
அது எந்த கட்சி இருந்தாலுமே சரி, அவங்க கையில தானே போகுது.
சார், அதாவது 5250 பார் இருக்குங்க.
ம்.
இந்த 5250 வட்ட செயலாளர் வண்டு முருகன் தான் நடத்துகிறான்.
ம்.
எந்த கட்சி வந்தாலும் சரி, கருப்பஞ்சேப்பு நடத்துவான், இல்லை நடுவில் வெள்ளம் வந்து நடத்துவான்.
ம். ம்.
இதுதானே தமிழ்நாடு முழுக்க. அப்போது இவர்கள் தான் இந்த போதையினுடைய ஒட்டுமொத்தமான சாம்ராஜ்யமே.
சரி, இப்போ காவல்துறை வந்து உண்மையில நேர்மையான நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையில இப்ப நீண்ட பட்டியல் இருக்காங்களே, இதுல யார் யார் சிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது உங்களுக்கு தெரியும்?
யாரும் சிக்க மாட்டாங்க.
ஆ.
ஆளுங்கட்சிக்கு வேண்டியவர்கள் மீது காவல்துறையும் பாயவே பாயாது.
ம். ம்.
அவர்கள் காப்பாற்றப்படுவார்கள்.
காப்பாடு.
அவர்கள் நீங்கள் nayanthara இருக்கு, nayanthara வாடகைத்தாயை வாடகைக்கு எடுத்து
ம். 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 குழந்தை இருக்கு.
vigneshsivan உடைய கருமுட்டையை வச்சு ரெண்டு ஆண் மக்களை பெற்றெடுத்துருக்கு.
ம்.
அதுதான் nayantharaவுடைய வாரிசுகள்.
ம்.
ஆனால் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு பெண் 2 முறை கருவுற்று கரு களைந்த பிறகுதான் அவள் வாடகை தாயிட்டு போகணும்.
ம்.
உண்மையாகவே nayanthara 2 முறை கருவுற்று சர்டிஃபிகேட் இருக்கா?
ம்.
கரு களைந்ததுக்கான ஆவணங்கள் இருக்கா? எதுவுமே இல்லை. மேலிடத்துக்கு வேண்டியவர் சோமா செட்டு 174 டவுசர் பாய்ஸ் கும்பலில் அவர் இருக்கார்.
ம்.
ரேஸ் விடணுமா nayanthara புருஷன் தான். எந்த கவர்மெண்ட் ஈவெண்ட் இருந்தால் nayanthara புருஷன் தான். nayanthara புருஷனுக்கு அவ்வளோ அதிகாரம் இருக்குது. அப்போ என்ன காரணம்னா, அங்கே நடக்கிற இந்த ஈசிஆர் பார்ட்டியில் கொக்கைன் இல்லாமல் நடக்காது.
நடக்காது.
இப்பெல்லாம் முதல்ல எம்ஜிஆர் சிவாஜி காலத்தில் என்ன நடக்கும்னா மது விருந்து நடக்கும். இப்போ மதுவை தாண்டி இந்த போதை பொருள் இல்லாமல் எந்த பார்ட்டியும் நடப்பதில்லை.
நடப்பதில்லை.
எம்ஜிஆர் காலத்தில் இப்படிலாம் நடந்தால் எம்ஜிஆர் அத்தனை பேருக்கு குண்டா சுழிச்சு போட்டுருவார்.
ம்.
எம்ஜிஆர் நீங்கள் சுமனை பிடிச்சி உள்ளே போட்டார்.
ஆமா தெரியும்.
தெலுங்கு பட உலகமே திவால் ஆகி போச்சு, பரவாயில்ல தூக்கி உள்ளே போடுனார். யார் காம்ப்ரமைஸே பண்ணல. பாலியல் வழக்கில் எம்ஜிஆர் பெரிய ஹீரோ எங்கள் தெலுங்குல.
ம். தெலுங்குல.
87 எம்ஜிஆர் மரணம் அடைவதற்கு முன்பு சினிமா துறை கட்டுப்பாட்டில் இருந்தது. எம்ஜிஆருக்கு பின்னாடி வந்த ஆட்கள் அத்தனை பேருமே நீங்கள் போதை ஆசாமிகள், தண்ணி எல்லாம்
போதைக்கு பின்னணியா இயங்கிட்டாங்க அப்படின்றீங்க.
நீங்கள் வேற அதாவது 50 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறான். 50 கோடியை வச்சு வாழ்க்கையில் அனுபவிக்கிறது என்பது மது போதை தான். மது போதை, மாது போதை, குடி பீடி லேடி இல்லாத ஒரு பேடி. இதுதான் இந்த சினிமா வசனம். அப்போ இங்கே இந்த கொகைன் பழக்கம் சினிமாவில் இருக்கக்கூடிய மேட்டுக்குடியிலிருந்து வசதி படைத்த இளைஞர்கள், கல்லூரி இளைஞர்கள், அவர்கள்ட்ட இந்த பழக்கம் போகுது.
எனக்கு கொக்கேன் என்ற அந்த மது போதை தமிழகத்தில் வந்து இனியாவது இளைஞர்கள் மத்தியில் செல்லாமலும் சினிமா துறையில மற்ற துறையில வந்து இது புகாதபடி காவல்துறை நேர்மையாக நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புகிறோம்னா நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.